திருப்பாவை பாசுரம் 18. உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி. பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார்வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். செந்தாமரை கையால் சீரர்வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ எம்பாவாய். திருவெம்பாவை பாசுரம் 18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணி தொகை விரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார மோதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்தாடேலோ எம்பாவாய். கண்ணாரமோதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்தாடேலோ எம்பாவாய். திருப்பாவை.